கட்சி ஏன் கட்சி, நீ இருக்கன்னா இரு, வெளியே போனா போடா, நீ பேச முடியாடா.
வெளியே போற நாயன்ட்டாரு. சாட்டை தூரமான அடிக்க ஓடி வரும்.
seeman மீது நிர்வாகிகள் ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். நெல்லை மாவட்ட naam tamilar katchi நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டத்துல கட்சி நிர்வாகிகளுக்கு கருத்து சொல்ல அனுமதி மறுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து நாம் தமிழர் கட்சியினர் பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார்கள்.
இன்னைக்கு நாம் தமிழர் மாவட்ட கலந்தாய்வு கூட்டம் நடந்துச்சு. பொறுப்பாளர்களுடைய க கலந்தாய்வு கூட்டம் திருநெல்வேலியில். நான் ஒரு மாவட்ட பொறுப்பாளர், இங்கே நிற்கிறவங்களாம் தொகுதி பொறுப்பாளர், அப்புறம் ஒன்றிய பொறுப்பாளர், தொகுதியில் அடுத்த கட்டத்தை பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இருக்காங்க. இன்னைக்கு கூட்டம் நடக்கும்போது கூட்டம் ஃபுல்லாக அண்ணன் பேசி முடிச்சாரு. முடிக்கும்போது நாங்கள் ஒரு கருத்து சொல்லணும்னு எந்திரிச்சோம். நான் எந்திரிச்சேன். நான் எந்திரிக்கும் பொழுது அண்ணன் வந்து, நீ யாரா, நீ கட்சிக்கு உனக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு, உன் நீ பேசக்கூடாதாங்க அப்படின்னாரு. நான் முதல்ல என்னண்ணே என்னண்ணே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, நீ சாதி ரீதியாக ஒருங்கிணைக்க அப்படின்னாரு. அப்போ நான் அதில் அதுதான்
கட்சி என் கட்சி, கட்சி என் கட்சி, நான் சொல்றதை நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி
கட்சி ஏன் கட்சி, நீ இருக்கன்னா இரு, வெளியே போனா போடா, நீ பேச முடியாடா, நீ நீ பேசுற கேட்க நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசினாப்புல.
நான் பேசுறேன்.
நான் பேசுற மட்டும் கேளுங்கனாப்புல. அப்போ நம்ம இல்லைன்னா அதை பற்றி தான் உங்கள்கிட்ட பேசணும்னே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரொம்ப ஹார்ஸாக பேசிட்டார். பேசணும் இருக்கன்னா இருக்கல, வெளியே போனா போடா அப்படின்னாரு. நாம இதுக்கு மேலே இப்படி தன்மானம் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? நான் எட்டு வருஷமா இந்த கட்சியில் வேலை பார்த்துருக்கேன். என் பிழப்பு எல்லாத்தையும் விட்டு தான் நம்ம நிற்கும். இந்த தேர்தலில் கூட சீஃப் ஏஜென்ட்டாக நான் தான் இருந்திருக்கேன்.
சத்யா உங்களுக்கு சீஃப் சீஃப் வேட்பாளர்
ஆமாம், வேட்பாளர் சத்யாவுக்கு நம்ம தான் சீஃப் ஏஜென்ட். ஒவ்வொரு தொகுதியிலையும் நிறைய பிரச்சனை இருக்குது அவங்கள வச்சு. அப்போ எல்லா பிரச்சனையும் நான் மெனக்கிட்டு போய் உட்காந்து பார்த்து பேசி, தயவு செஞ்சு ஒரு தேர்தலில் வேலை பாருங்கன்னு சொல்லி நாங்கள் நேரி ராதாபுரம் அம்பாசமுத்திரம் எல்லா தொகுதியிலையுமே போய் நின்று நம்ம வேலை பார்க்க சொல்லி வேலை பார்த்து இன்னைக்கு ஓரளவுக்கு ஒரு எண்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கோம். ஏற்கனவே வாங்கின ஓட்டை விட இது கம்மி தான். அந்த ஓட்டை வாங்குறதுக்கு நான் அவ்வளோ பாடுபட்டிருக்கேன். நான் போய் நின்று ஒவ்வொருத்தட்டே பேசியிருக்கேன். கடைசியில் என்னைய ஜாதி வெறின்னு முத்திரை குத்தி இப்படி அவர் வந்து நான் நான் ஜாதி ரீதியாக கட்டமைக்கின்றாரு. இதில் நிற்கிற எல்லாருமே ஒரே சாதியெல்லாம் கிடையாது, எல்லாரும் பல சாதி இருக்காங்க. இப்போ நம்மளை காரணம் பண்ணால் இது ஒன்று தான் காரணம் அப்படின்னு சொல்லி பேசி நம்மளை வெளியே போய் சொன்னாரு.
இல்ல
நானும் சரி ரைட்டு, நம்ம அப்படி தன்மானத்தை விட்டு இப்போ நம்ம இருக்க முடியாது, நமக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, எல்லாருக்கும். நம்ம சரி வெளியே போயிடும் நம்ம வெளியே வந்தாச்சு. நம்ம வெளியே வந்த பிறகு எங்கள் அண்ணன் இவர் அவரு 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 சில வார்த்தைகள் பேசியிருக்காரு.
இல்ல நான் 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 நாங்குநேரி தொகுதி செயலாளர், என்னுடைய பேர் வந்து அந்தோணி விஜய், நாங்குநேரி தொகுதி செயலாளர்.
அதை அவர் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து நான் தொகுதி பொறுப்பு இருக்கேன். என்னென்ன பணிகள் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது தலைமைக்கும் தெரியும், கட்சியினுடைய எல்லா விஷயத்துக்கும் தெரியும். தம்பியை வந்து கேட்டால் எந்திரிச்சு கேட்குறாப்புல, கேட்கும்போது அண்ணன் வந்து அதுக்கு பதில் சொல்றதுக்கு தயாரா இல்லை. நான் முன்கூட்டியே என்ன சொல்லி வச்சுட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த தடவை வழக்கம் போல இல்லாமல் இந்த தடவை எங்களுடைய கைபேசி, தொலைபேசி, எந்த ஒரு செல்போன் சம்மந்தப்பட்ட படம் எடுக்கக்கூடிய எல்லா சம்மந்தப்பட்ட இதையுமே என்ன செஞ்சுட்டாங்க, கீழே வாங்கி வச்சுட்டாங்க. பவுன்சர்ஸ் வச்சிருக்காங்க, பவுன்சர்ஸ் வச்சு வாங்கி வச்சுட்டாங்க. வேலை போகும்போது நாங்கள் கருத்து சொல்றதுக்கு தான் மாவட்ட கலந்தாய்வு கூட்டம் இல்லையா, பொறுப்பாளர் கலந்தாய்வு கூட்டம் கருத்து சொல்றதுக்கு தான். இங்க கருத்தை கேட்கல, இவரை நாயை விரட்டின மாதிரி விரட்டிட்டாரு, வெளியே போற நாயன்ட்டாரு. நான் எந்திரிச்சு ஏன்னா இப்படி பேசுறீங்களே என்ன அர்த்தனே அப்படின்னா, அவன் பண்றது உனக்கு தெரியுமாடா வைக்க மாடா அப்படின்னு ஏன்டா என்ன சொல்றான். நான் சொன்னேன், அப்ப நீங்க எல்லா விஷயத்தையும் மாவட்டம் ஃபுல்லாக கலந்துக்கிட்டீங்களானே. அவர் எட்டு வருஷமா உழைச்சிருக்கிறாரு. கடைசியில வந்து இந்த சத்திய வேட்பாளருக்கு வந்து அவங்க வந்து பவர் ஏஜென்டா இருந்திருக்காரு. ஆறு தொகுதிக்கு பயணிச்சிருக்கிறாரு, பவர் ஏஜென்டா இருக்கிறாரு. அப்போ அவர் சில கருத்துக்களை சொல்ல வரைக்கும் கேட்க கூட தயாரா ஏய் அவனோட நீ வெளியே போடா, நான் சொல்றது மட்டும் கேட்கணும்னா கேளுங்கடா, கட்சி ஏன் கட்சி, நாம் தமிழர் ஏன் கட்சின்னா அப்போ நீங்கள் எதுவுமே கேட்க மாட்டீங்களா? அப்போ நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இந்த கட்சியில் இருக்கேன். பதினாறு தேர்தலிருந்து பத்தொம்போது இடைத்தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல், எல்லா தேர்தலும் பயணிச்சுட்டு இருக்கேன். அப்போ என் கருத்து என்னன்னு கூட கேட்க அண்ணன் தயாரா இல்லை. அதான் பெரிய வருத்தமா இருக்கு, கேட்க தயாரா இல்லை. அப்புறம் என்ன சொல்றாரு, அவர் ஜாதி ரீதியாக கட்டமைக்கிறாரா கட்டமைக்கிறான்டா அப்படின்னு தவறான பதிவு. அப்ப நான் சொன்னேன், இப்போ சாட்டை திருமுருகன் நேற்று மீட்டிங்கில் கூட கொண்டையங்கோட்டை மறவர்னு சொல்லி அவர் ஜாதியை பெருமைப்படுத்தி பேசுறாரு. அப்போ அதை வந்து நீங்க ஏன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா seeman எனக்கு வாக்குவாதம் ஆயிடுச்சு. வாக்குவாதம்னா அவரை நீ வெளியே போனா போடா, நான் உன்னால பேச முடியாது அப்படிங்கிறாரு. அதுக்கு சாட்டை திருமுருகன் அடிக்க ஓடி வர்றாரு. அவர் பொது மேடை ஒரு இரநூறு முந்நூறு பேர் உட்காந்துருக்காங்க, எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அவர் சாட்டை திருமுருகன் அடிக்க ஓடி வர்றாரு. இதுல இருந்து என்ன தோணுதுன்னா, இந்த கட்சி வந்து அண்ணன் நடத்தல, கட்சியை சொல்ல போனால் சாட்டை திருமுருகன் நடத்துறாரு. ஏன்னா ஒரு தலைவர் இருக்காரு, தலைவரோட நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் என்னை திட்டுறாரு, என்னை கடிச்சு பேசலாம் தப்பு இல்லை, எங்க அண்ணன் தான் பேசலாம் தப்பு இல்லை. ஆனா அவன் சாட்டை திருமுருகன் அடிக்க வர்றாரு, அவர் அடிக்க பாயிறாரு, எல்லாம் தள்ளுமுள்ளாகுது. அப்புறம் நேரம் சுற்றிட்டோம். எங்களை வழக்கம் போல குண்டர்கள் வச்சு, குண்டர்கள் என்ன அந்த பவுன்சர் வச்சிருப்பாங்க, வச்சு எங்களை வெளியே அனுப்பிட்டாங்க. அப்புறம் கீழே வந்தோம். கீழே வந்தோம் கூட்டமாக எங்களோட சேர்த்து மற்ற முப்பது நாற்பது பேர் வெளியே வந்துட்டாங்க. நாங்கள் நாலஞ்சு பேர் நிற்க நினைக்க வேண்டாம். முப்பது நாற்பது பொறுப்பாளர்கள் வந்து கோவத்தில் ஏன்னா கருத்தவே கேட்கவே விரும்பலை, பேச விரும்பலை. ஒரு காரணத்தை சொல்லி வெளியே அனுப்பிட்டாங்க. நாளைக்கு ஏதாவது காரணம் சொல்லவும் செய்வாங்க. இப்போ நாங்கள் வெளியே வந்துட்டோம், நீங்கள் மீடியாவில் நியூஸில் எதுவும் போச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்லி போடுவாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்னு போடுவாங்க, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க.
தமிழ் தேசிய துரோகிகள் எங்களுக்கு வேற என்ன பேச தெரியும்?
அப்படிலாம் கிடையாது.
கண்டிப்பா.
தலைவர் பிரபாகரனால மதிப்பு வச்சோம். தமிழ் தேசிங்கிற வார்த்தைக்காக தான் அந்த கட்சியில் இத்தனை வருஷமா பயணிச்சுட்டு இருந்தோம். இங்கே திருநெல்வேலி மாவட்டம் இதுக்கப்புறம் இது வந்து கட்டமைப்பு வலுப்படுத்தி போகுமாலாம் உறுதியாக கிடையாது. ஏன்னா நீங்கள் எல்லாம் பாருங்க, அந்த ஃபோட்டோவில் பாருங்க, இந்த இந்த அம்மாவும்
ஏன்னா இந்த போட்டோல பாத்தீங்களா,
அண்ணா அண்ணன்
இந்த
இல்ல இந்த திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த அம்மாவும்
அவங்க குடும்ப காசு
ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா
அவங்க
அவரை சொல்லி முடிக்கணும் இல்ல, அந்த
சொல்லி முடிச்சிட்ட சொல்லி முடிக்கணும்.
அவர் பேசுறாங்க.
அந்த குடும்பம் ஒரு குடும்ப கையில இருக்கு. அப்ப வந்து நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து பரவலாக்குங்க, பொறுப்புகளை பரவலாக்குங்க அப்படின்னு சொல்லும்போது அது அவங்க கேட்கற தயாரா இல்லை. அண்ணன் தகவல் கடத்தப்படுதான்னு தெரியல. இத்தனை நாள் உழைச்சவங்களுக்கு எந்த மரியாதையும் இல்லை. வழக்கம் போல சொல்ற மாதிரி நாங்கள் கதை சொல்ற மாதிரி சொல்ல.
எந்திரிச்சு ஒரு ஒரு சந்தேகத்தையோ ஒரு இது கேட்க முற்படும் போது அவங்கள பிடிச்சி தள்ளவும் அவங்கள வெளியே போன்னு சொல்கிறதும் அநாகரிகமான ஒரு இரநூறு பேர் முன்னாடி வேறு முன்னாடி வச்சு அவங்கள அசிங்கப்படுத்துறது ரொம்ப தப்பு. ஒரு தலைவனுக்கு இது அழகு இல்லை. அது மட்டும் இல்லாமல் தலைவராக இதை செய்து முடித்தாலும் கூட நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். எங்களை போல இப்போ எங்களை போல எங்களை போல ப பொறுப்பாளர்கள் வந்து முந்திக்கிட்டு வந்து அடிக்கிறது சாட்டை துரைமுருகன் பண்ணலாம் பெரிய தவறு. அவரெல்லாம் இதை பண்ணியிருக்கக்கூடாது, அது பெரிய தவறு. அவரை கடுமை கடுமையாக நான் கண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் போன தடவை எலெக்ஷனில் இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கோம், இந்த தடவை ஏன் இவ்வளோ குறைஞ்சதுன்னு அந்த வாரம் எந்த எந்த வித வாதமும் அங்கே நடக்கலை. கட்டமைப்பு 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 காலமுறை நாங்கள் கட்டமைச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல இந்த கட்சியில். கட்சியை நாங்கள் குறை சொல்லலை, தீர்மானம் குறை சொல்லலை. எங்களுக்கான வளர்ச்சியை நீங்கள் தந்தால் மட்டும்தான் உங்கள் கட்சியை நாங்கள் வளர்த்து தர முடியும். எங்களுடைய தான். ஓகே.
எங்களுக்கான உரிமை பறிக்கப்படுகிறது.
என்ன முடிவு உங்களோட முடிவு இறுதி முடிவு தான்.
இறுதி முடிவு எங்களை
இருக்கிறவங்களை மட்டும் சேர்த்துக்கிடுவாரு.
ஏன்னா ஒட்டுமொ ஒட்டுமொ
ஒரே மொத்தம் சொன்னோம்னா இவங்க இருக்கிறது வர அந்த இவங்க தான் வேட்பாளர், இவங்க வீட்டுக்காரர், இவங்களும் இருக்க வர இந்த குடும்பம் இருக்க வர திருநெல்வேலியில நாம் தமிழர் கட்சி ஒரு அடி கூட வளராது. இவங்க அழிக்கிறதுக்காக வந்தவங்க தான். நாங்க தமிழ் தேசியத்துக்காக வந்தோம், ஆனா இவங்க அதுக்காக வரல. நாம் தமிழர் கட்சியை அழிக்கிறதா அவங்களோட அஜெண்டா. இதுக்காக அவங்க எங்க வாங்கினாங்க என்ன வாங்கினாங்க அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனா நிச்சயமா இதுக்கு பின்னாடி ஒரு பேக் இது இருக்கு. இதை அண்ணன் புரிஞ்சிடணும். சீமான் அண்ணன் சீமான் அண்ணன் புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு மேல நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் திருநெல்வேலியில நாம் தமிழர் கட்சி நிமிர்.
இப்ப நீங்க உங்களை அழைச்சு பேசணும்னு சொல்லுவீங்க. வேண்டாம் வேண்டாம்
எங்க அழைச்சி பேச வேண்டாம், நடவடிக்கை மட்டும் எடுக்க சொல்லுங்க.
வேண்டாம் வேண்டாம் ஏன்னா அதாவதுண்ணே பொது பொதுக்கூட்டத்துல மாவட்ட கலந்தாய்வுன்னு வச்சிருக்காங்க.
ஏன்னா
எந்த பொறுப்பாளர்களையும் கலந்துக்கிடல, யாரையும் கூப்பிட்டு வச்சு எந்த கருத்தும் கேட்கல. மாவட்ட செயலாளர், மாவட்ட பொறுப்பாளர், ஒரு தொகுதி செயலாளர், தம்பி ஒரு மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர், எந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் யாரும் நிறைய பேர் வெளியே வந்தாங்க. ஆனா அவங்க மீடியம் மாதிரி பேச கூச்சப்படலாம் எல்லாம் சொல்லுவானுங்களே, அதை பத்தி எதுவுமே கேட்கல. நேரில் வழக்கம் போல அண்ணன் பேசுறாரு, அவரு நான் சொல்றதை செய்யுங்கிறாரு. அப்போ நாங்க வந்து எப்படி கட்டமைக்கிறது? ஒரு சரி தவறுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா தானே அந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும்.
எங்களுக்கான வாய்ப்பை கொடுக்கல.
அதுக்கு அவங்க கொடுக்குற வாய்ப்பு கொடுக்கல. அது அது இனிமேல் நடக்குமாங்கிறது தெரியல.
கலந்தாய்வுனா எங்கிட்டையும் கலந்தாய்வு பேசுறது தான்.
இதே இதுங்க மட்டும் இல்லை, அம்பாசமுத்திரத்துலேயும் பிரச்சனை. அங்குள்ள தொகுதி செயலாளரும் மன உளைச்சல் வருத்தத்தில் தான் இருக்காங்க. நாங்குநேரி தொகுதி செயலாளர் நான், பாளை, திருநெல்வேலி எல்லாருமே நிறைய எல்லா தொகுதி பொறுப்பாளர்களுமே மாவட்ட பொறுப்பாளர்களுமே ஒரு மன உளைச்சலையும் வருத்தத்திலும் தான் இருக்காங்க. அதை கடத்த முடியல. அண்ணன் கடத்துறதுக்கான வாய்ப்பு அண்ணன் தர்ற மாதிரி இல்லை. கேட்டால் அவர் கட்சிங்கிறாரு, கேட்க மாட்டேங்க.
கேட்க மாட்டேங்க, சொல்றதை கேட்க மாட்டேங்க.
அவர் கட்சி அவர் கட்சிங்கிறாரு. அது என்ன சொல்லணும்னு தெரியல. அப்போ நாங்கள் தமிழ் தேசியவாதிகள் தான், நாங்கள் தமிழ் தேசியவாதி போக போகிறதில்ல. அந்த கட்சி இந்த கட்சியெல்லாம் எதுவுமே கிடையாது. எங்களை கூப்பிட்டு அழைச்சி பேசலாம் ஒன்றும் வேண்டாம். வருத்தம், அந்த வருத்தத்தை வந்து நேரடி அண்ணனை கடத்த நினைச்சோம், கடத்த வாய்ப்பு இல்லை. அதனால இந்த மீடியா மூலியமாவது அண்ணனை கடத்துறதுக்கு வாய்ப்பா நினைக்கிறோம்.
அந்த எலெக்ஷனுக்கான வேட்பாளர்லாம் இப்ப தேர்வு பண்ணிட்டாங்களா? இது வந்து அடுத்த வர்ற தேர்தலுக்கு
இல்ல, சண்டை நடந்தாலும் ஒரு வேளை அறிவிச்சிருப்பாங்க. அது யாரை அறிவிக்கிறாங்கன்னு தெரியல. கன்னியாகுமரியில் அறிவிச்சாங்க இல்லையா, அது மாதிரி அறிவிக்க வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஒருவேளை நாங்க சலசலப்பு வந்தனால அப்படியே நின்று போச்சு, மீட்டிங் நின்று போச்சு. அதில் என்னோட பேர் அந்தோணி விஜய், நாங்குநேரி தொகுதி செயலாளர்.
பேர் சொல்லுங்க. பேரு. பண்ணி தான் வந்துட்டோம். ஐம்பது பேர்ட்டையும் பேசிட்டு தான் நம்ம அடுத்து என்ன செய்யணுங்கிறத முடிவு பண்ண முடியும். ஏன்னா ஒரு தனிப்பட்ட ஆளை நம்ம முடிவு பண்ண முடியாது. பேசிட்டு நம்ம நாளைக்கோ நாளா கழிச்சோ திரும்ப நாங்கள் என்ன செய்யணுங்கிற முடிவு சொல்லுவோம்.